Thaiveedu June மாத இதழ். பரண். எழுதி வாசிப்பவர் எம்.ஐ.எம். சாக்கீர். பண்பாடு. பண்பாடு என்றால் பக்குவப்பட்ட தன்மை என்பது எளிய விளக்கமாகும். ஆனாலும் பண்பாடு பற்றி பல சிக்கலானதும் சிந்தனை விருத்திகளின் பாற்பட்டதுமான விரிவான விளக்கங்களும் உண்டு. பண்பாடு என்பது அறிவு, நம்பிக்கை, கலை, ஒழுக்க நெறிகள், சட்டம், வழக்கம் முதலானவையும் மனிதன் சமூகத்தில் ஓர் உறுப்பினராக இருந்து கொண்டு கற்கும் பிற திறமைகளும் பழக்கங்களும் அடங்கிய முழு தொகுதியாகும் என்பது எட்வர்ட் பெர்னட் டெய்லரின் விளக்கமாகும். மற்றும் சமூகத்திடமிருந்து ஒருவர் பண்பாட்டை கற்கும்போது தன் சுய படைப்புத்திறன் மூலம் அறியாமல் கடந்த காலத்தின் மரபு தொடர்ச்சியாக முறைசார் முறைசாரா கல்விகள் மூலமாக அறிகிறார் என்று பண்பாட்டின் தொடர்ச்சி பற்றி ராபர்ட் ஹெலுவி கூறுகிறார். ஒரு சமூகத்தின் அல்லது குழுமத்தின் தனித்துவத்தை அடையாளங்களினூடாக இனங்காண்பதிலும் அவற்றின் பாரம்பரியங்களை அறிந்து கொள்வதிலும் பண்பாட்டு அம்சங்கள் பெருமானமுடையவையாக காணப்படுகின்றன. பண்பாட்டு அம்சங்கள் சமூகத்தின் ஒவ்வொரு துணுக்குகளிலும் அல்லது அதைவிட நுணுக்கமாக சமூகத்தின் முழு அம்சங்களிலும் பரவி காணப்படுகின்றது என கூறலாம். பண்பாட்டு கட்டமைப்புகளில் காலநிலை, குடியிருப்பு பகுதிகள், நம்பிக்கைகள், அருகிலுள்ள இனக்குழுமங்கள் என பல காரணிகளின் செல்வாக்குகள் காணப்படுகின்றது. அத்துடன் சமூகங்களின் அல்லது குழுமங்களின் பண்பாட்டு அம்சங்கள் மாற்றமடையக்கூடியனவாகவும் காணப்படுகின்றன. அவ்விருத்திகள் சில சந்தர்ப்பங்களில் பண்பாட்டு மீள் திரும்பல்களாக அல்லது புதிய பண்பாட்டு வடிவங்களாக மாற்றம் பெறுவனவாகவும் காணப்படுகின்றன. தென்கிழக்கிலங்கை பிரதேசம் இலங்கையில் பல்வகை பண்பாட்டு கலவைகள் நிறைந்ததொரு பிரதேசமாகும். இப்பிரதேசத்தின் கேந்திர நிலையமும் மக்களின் பாங்குகளும் பல் பண்பாட்டு விருத்திக்கு சாதகமான முக்கிய காரணிகளாக கொள்ளலாம். புதிய பண்பாட்டு அம்சங்களை தேர்ந்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை காணப்படுகின்ற அதேவேளை பல மரபு ரீதியான அம்சங்களும் இறுக்கமாக பின்பற்றப்பட்டு வருகின்றன. இன்றைய நிலைமையை பொறுத்தவரை துரித உலகமயமாக்கம் பண்பாட்டு அம்சங்களின் பல்வகைமை தன்மையினை பெருமளவு மட்டுப்படுத்தி வருகின்றது. பொது கலாச்சாரம் பற்றிய சிந்தனைகளும் விருத்தி அடைந்து வருகின்றன. தென்கிழக்கிலங்கையை பொறுத்தவரையில் பொருளாதாரம், விவசாயம், கலைகள், சடங்குகள், அடிப்படை தேவைகளை அடைந்து கொள்ளும் வழிமுறைகள், அன்றாட நடவடிக்கைகள் என்பவற்றில் ஒத்ததும் வித்தியாசமுடையதுமான பல பண்பாட்டு அம்சங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறே விவசாயத்தில் பெயர் பெற்று விளங்கும் தென்கிழக்கிலங்கை மக்களின் கட்டடக்கலை பண்பாடும் அவர்களுக்குரிய சிறப்பம்சங்கள் பலவற்றை தன்னகத்தே கொண்டது. பரண் அன்றைய மக்களின் கட்டடக்கலை பண்பாட்டு பிரதிபலிப்பின் ஒரு முக்கிய வடிவமாகும். நாடோடி வாழ்க்கை முறையிலிருந்து மனிதர் நிலையான இருப்பிடத்தின் அடிப்படை தேவையை உணர்ந்தது விவசாயம் செய்ய தொடங்கியதன் பின்னரே என்ற கருத்தின்படி அன்றைய காலத்தில் நிலையான இருப்பிடத்தின் தேவையை உருவாக்கிய காரணிகளுள் ஒன்றாக விவசாயம் காணப்படுகின்றது. அதற்கு முன்னர் மனிதர்கள் தற்காலிகமாக பல இயற்கையான இருப்பிடங்களை பயன்படுத்தி வந்துள்ளனர். உதாரணமாக குகைகள், மரங்கள், வனாந்தரங்களில் தமக்கு வசதிப்பட்ட இடங்களில் வசித்தனர். மனிதருக்கு உசிதமான சீதோசன நிலை அவர்களின் ஓய்வுக்கு அவசியப்படுகின்றது. இதனால் புற சீதோசன மாற்றங்களின் தாக்கம் குறைவாக இருக்கும் வண்ணம் தமது வசிப்பிடங்களை அமைக்க வேண்டிய அவசியம் இருந்தது. பரண். பரண் எனப்படுவது விவசாயிகள், காவற்காரர்களின் பயன்பாட்டிற்காக வயற்பகுதிகள், தோப்புகள் மற்றும் சேனைகளில் தற்காலிகமாக அமைக்கப்படும் ஒரு எளிய வதிவிட கட்டமைப்பாகும். போகத்திற்கு போகம் அல்லது வருடத்திற்கு ஒரு முறை பரண் மீளமைக்கப்படும். ஆனால் சில விசேட தேவைகளின் போது புரைகள் அமைக்கப்படும். இவை பரணை விட அதிக காலம் நிரந்தரமாக பயன்படுத்தப்படும் வகையில் மிக உறுதியாகவும் பரணை விட சிறப்பான வசதிகளுடனும் அமைக்கப்படும். பிரதேச வழக்கில் பரண், பரன் என பலவாறு உச்சரிக்கப்படும் இத்தற்காலிக வதிவிடத்திற்கு தூய மொழி வடிவம் பரண் என்பதாகும். தமிழ் அகராதிகளில் காவல் மேடை, பொருட்களை வைக்கும் மேல்தட்டு என்று பரணிற்கு பொருள் குறிப்பிடப்படுகின்றது. ஆங்கிலத்தில் ஃபீல்ட் ஹட், வாட்ச் ஹட் என மொழிபெயர்க்கப்படுகின்றது. இயற்கையாக கிடைக்கும் தடிகள், கிளைகள், கொடிகள், ஓலை, தாள் போன்றவற்றை கொண்டு பரன்கள் அமைக்கப்படுகின்றன. அத்துடன் உருக்கு ஆணிகள், நெகிழி பொருட்களின் பயன்பாடும் மிக அரிதாகவே காணப்படுவதால் இது சூழல் நேயமானதாக காணப்படுகின்றது. இதனை அன்றைய கால சூழல் நேய கட்டடக்கலைக்கான ஓர் உதாரணமாக குறிப்பிடலாம். பரன்களின் அவசியம். குடியிருப்பு பிரதேசங்களிலிருந்து மிக தொலைவில் தமது விவசாய நிலங்களை கொண்டிருக்கும் விவசாயிகள் தங்களின் விவசாய பகுதிகளை கண்காணிக்க அடிக்கடி வயலுக்கு சென்று வர வேண்டிய தேவை இருந்தது. அதேவேளை வெட்டையான வயல்வெளியில் ஓய்வெடுக்கவும் குறித்த விவசாய பகுதிகளிலேயே எளியதொரு தற்காலிக வதிவிட அமைப்பை ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் ஏற்பட்டது. அதன் பொருட்டு அமைக்கப்பட்ட இருப்பிட அமைப்புகளில் ஒன்றே பரணாகும். அன்றைய விவசாய மரபுகளின் எச்சங்களில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு கலையாகவே பரண் கட்டுதலை குறிப்பிடலாம். விவசாயிகளுக்கு சரளமானதும் சாதாரணமானதுமாக இருந்தாலும் ஒரு மானுடவியலாளரையோ அல்லது நாட்டுப்புறவியல் ஆய்வாளரையோ பொறுத்தவரை பரண் பற்றி ஆய்வு சுகிக்கக்கூடிய சுவாரஸ்யமான விடயப்பொருள் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்றைய காலங்களில் விவசாய வயல்களில் வன விலங்குகளின் தொந்தரவுகள் அதிகமாக காணப்பட்டன. அத்துடன் பாய்ச்சல் முறைகளை அடிக்கடி சீர் செய்ய வேண்டிய தேவைகளும் காணப்பட்டன. எனவே விவசாய நிலங்களிலேயே பரன்கள் அமைத்து விவசாயிகள் அதில் தங்கிக் கொண்டனர். இவ்வாறு பரன்கள் அமைக்கப்பட்டமையினால் தாம் தங்கியிருக்கும் வேளைகளில் வெயில், மழை, குளிர் போன்ற காலநிலை காரணிகளிலிருந்தும் வனவிலங்குகள், பறவைகள் போன்றவற்றிலிருந்தும் தமக்கும் தமது உடைமைகளுக்கும் பாதுகாப்பு பெறப்பட்டது. விவசாய நிலங்களில் உடல் வருத்தி உழைத்து களைக்கும் விவசாயிகளுக்கும் ஓய்வெடுப்பதற்கும், குறிப்பாக இராவேளைகளில் பாதுகாப்பாக தங்கியிருந்து பயிர்ச்செய்கை நிலங்களை கண்காணிப்பதற்கும் விவசாயிகளின் பாவனை பொருட்களை களஞ்சியப்படுத்தவும் பரன்கள் பயன்பட்டன. சிலபோது அடுக்களை வசதிகளுடன் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. பரண் ஹட் என அழைக்கப்பட்டாலும் இவற்றின் சட்டக அமைப்பை கொண்டு இவற்றை நான்கு வகையாக பிரிக்கலாம். 1 குருவிப்பரண், 2 சிராம்பி, 3 ஏணிப்பரண், 4 ஒளிப்பரண். இவை தவிர மேலும் சில சிறு அமைப்புகளும் காவல்களில் பயன்பட்டுள்ளன. அவை பரண் என்று அழைக்கப்படுவதில்லை. விவசாய நிலங்களில் பயன்படும் பரண்கள் தவிர காவல் காக்கும் கண்காணிப்பு நோக்கத்தை மட்டும் கொண்டு சில முக்கிய தலங்களில் உயரமாக பரண்கள் அமைக்கப்படுகின்றன. இவை அமைப்பில் ஏணிப்பரணை ஒத்ததாக காணப்பட்டாலும் உயரம், மேடை அமைப்பு, தளத்தின் அமைப்பு போன்ற அம்சங்களில் வேறுபட்டவை. விவசாய பண்பாடு காணப்படும் ஏனைய நாடுகளிலும் பரண் காணப்பட்டாலும் பிரதேசத்திற்கு பிரதேசம் அமைப்பிலும் மற்றும் மூலப்பொருட்கள், உத்திகள் என்பவற்றிலும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் வித்தியாசமான அமைப்பில் பரண்கள் அமைக்கப்படுகின்றன. குருவி பரண், சிராம்பி என்பவை நிலமட்டத்திலிருந்து ஒரே உயரத்தில் இருக்கை அமைப்பை கொண்டவை. ஆனால் ஏணிப்பரண், ஒளிப்பரண் என்பவை குருவி பரணை விட மிக உயரமாக காணப்படும். வயலில் பரண் அமைக்கப்படும் இடம் தாராப்புட்டி அல்லது பரண் புட்டி அல்லது புரையடி புட்டி எனப்படும். இது பொதுவாக சூட்டுக்களவட்டிக்கு அருகில் காணப்படும். வயல் வரப்பினது உயர மட்டத்தில் அல்லது அதைவிட சிறிது உயரமாக தாராப்புட்டி அமைக்கப்படும் அல்லது இயற்கையாக அவ்வாறு உயரமாக காணப்படும் இடங்கள் பரண் அமைக்க பயன்படும். இது பார்ப்பதற்கு மண் மேடை போன்று காணப்படும். வயற்காலத்தில் சேற்று விதைப்பு முடிந்ததும் இரவில் தாராக்கள் வந்து வயலில் நெல்லை வடித்து உண்ணும். எனவே இந்த பறவைகளிலிருந்து முளை தானியத்தை பாதுகாப்பதற்காக காவல் இருக்கும் இடம் என்பதால் தாராப்புட்டி என்று அழைக்கப்படுகின்றது. பரண் அமைத்தல் கட்டுதல் எனப்படும். பரண் அமைப்பதற்கு தேவையானவை. பரண் அமைப்பதற்கு தேவையான பொருட்கள் வயலை அண்டிய சூழலிலிருந்தே பொதுவாக பெறப்படுகின்றன. கம்புகள். உருளையான சீரான கோல்கள் அல்லது தடிகள் கம்புகள் எனப்படும். இவை பட்டை நீக்கப்பட்டு உலர்த்தப்பட்டவையாக இருக்கும். சில வேளை உலர்த்தப்படாமலேயே பயன்படும். இதற்காக காசான், குதிரை காசான் போன்ற மரங்களிலிருந்து தடிகள் பெறப்படும். தற்போது கிளிசரியா போன்ற தாவரங்கள் அவற்றின் நேர்த்தி, விரைவான வளர்ச்சி என்பவற்றை கருத்தில் கொண்டு பெருமளவில் பயன்படுகின்றன. கயிறு அல்லது கொடிகள். இதற்காக உறுதியான கொடி தாவரங்கள் அல்லது தும்பு கயிறு பயன்படும். ஆரம்ப காலங்களில் நவ்வா கொடி, தெகிளங்கொடி, பாற்கொடி, கச்சக்கொடி போன்ற கொடிகள் பயன்பட்டுள்ளன. இவை 3-4 வருடங்களுக்கும் உறுதியாக நிலைக்கக்கூடிய தகவுள்ளவை என அனுபவம் உள்ளவர்கள் விவசாயிகளிடமிருந்து அறிய முடிகின்றது. இக்கொடிகள் அறுக்கப்பட்ட நெற்கதிர்களை ஒன்றாகச் சேர்த்து கட்டுவதற்கும் வீடுகளில் கூரை வைந்து வரிச்சல் வரி கட்டவும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இன்று தும்புக்கயிர்கள் பயன்படுகின்றன. வேய் பொருட்கள். கூரையை அடைப்பதற்காக பயன்படும் பொருட்கள் வேய் பொருட்கள் எனப்படும். இதற்காக தென்னோலையால் இழைக்கப்பட்ட கிடுகு, வைக்கோல், இழுக்கு போன்றவை பயன்படுகின்றன. இங்கு பயன்படும் கம்புகள் பயன்படுத்தப்படும் தேவைக்கேற்ப பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. இச்சொல் வழக்குகளின் பரந்த தன்மை, மொழியியல் என்பவை மக்களின் நுட்பத்தினை தெளிவுபடுத்தும் சுவாரஸ்யமான விடயங்களாகும். பொதுவாக நிலைக்குத்தாக நடப்படும் கம்புகள் கால்கள் என்றும், கிடையாக உள்ளவை வளைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அருகுகால் பரணின் நிலைக்குத்தான கால்களில் இரு பக்க ஓரங்களிலும் நடப்படுவது. அருகு பகுதிகளில் நடப்படுவதால் அருகுகால் எனப்படுகின்றது. மோட்டுக்கால் அருகு காலை விட உயர்ந்ததும் அருகு கால்களுக்கு இடையில் நடப்படுவதுமாகும். இதுவே இங்கு உயரமான காலாகும். மோடு எனப்படுவது கூரை அல்லது முகடு உயரமான இடத்தை குறிக்க பயன்படும் சொல்லாகும். அருகு வலை பக்க அருகு கால்களின் உச்சி முனைகளை ஒன்றாக இணைத்து கட்டப்படுவது. மோட்டு வலை மோட்டுக்கால்களை இணைத்து கட்டப்படும் கம்பு. பூட்டு கம்பு அருகு வலையுடன் மோட்டு வலையை இணைத்து அந்தங்களின் ஊடாக இணைத்து கட்டப்படும் கம்பு. இவை பூட்டு எனப்படும். பிணைச்சல் கம்புகளாக கட்டப்பட்ட பின்னரே கூரையில் இணைக்கப்படும். பூட்டு இரு பூட்டு கம்புகளை பிணைத்து உருவாகும் தலைகீழ் வி வடிவ அமைப்பு. கலிங்கா பூட்டுகளை இணைத்து வலைகளுக்கு சமாந்தரமாக கட்டப்படும் கம்பு. கிடுகுகள் இதன் மீதே வைத்து கட்டப்படும். உலாத்தை முன்பின் அருகு கால்களை அப்பக்க மோட்டுக்கால்களுடன் இணைத்து கட்ட பயன்படுவது. இது உத்தரம் எனப்படும். இது கூரையின் சாய்கோணம் மாறாதிருக்கவும் மேலதிக உறுதிக்காகவும் வைத்து கட்டப்படுகின்றது. ஊசிக்கால் தட்டி அமைப்பதற்காக பயன்படும் கிளை உள்ள வை வடிவ குறுந்தடிகளாகும். இவை தராசுகளின் மத்தியிலுள்ள அமைப்பை போல் காணப்படுவதால் ஊசி கம்புகள் எனப்படுகின்றன. வரிச்சற்கம்பு தட்டி அமைக்கும் போது சம இடைவெளியில் பரவி கட்டப்படும் ஒரே தடிப்பமுடைய உருளையான தடிகளாகும். இதற்காக நாணல் அல்லது பிரம்பு என்பவற்றை வசதிக்கேற்ப குறுந்தடிகளாக பயன்படுத்துவார்கள். பரண் அமைக்கும் முறை. குருவிப்பரண் தாராப்புட்டியில் 7 அடி 7 அடி இடைவெளியில் 9 குழிகள் தோண்டப்படும். இதில் இரு ஓரப்பக்கமும் உள்ள 6 குழிகளிலும் 6 அடி உயரமாவது நிலத்திற்கு மேலுள்ள வண்ணம் அருகு கால்கள் நிலைக்குத்தாக நடப்படும். பின்னர் நடுக்குழி தவிர்த்து ஏனைய இரு குழிகளிலும் அருகு வலையை விட 1.5 முழ உயரமுடைய மோட்டுக்கால்கள் நடப்படும். அருகு கால்களின் அந்தங்களை இணைக்கும் வண்ணம் இரு பக்கமும் தனித்தனியாக அருகு வலைகள் கட்டப்படும். மோட்டுக்கால்களை இணைத்து மோட்டு வலை கட்டப்படும். பூட்டு கம்புகள் இவ்விரண்டாக ஒரு அந்தத்தில் பிணைச்சலிட்டு 6 அல்லது 7 பூட்டுக்கள் தயார் செய்யப்படும். இதில் பிணைச்சல் மோட்டு வலையில் வரும் வண்ணம் மோட்டு வலையும் இரு அருகு வலைகளும் இணைத்து கட்டப்படும். இவற்றின் மீது பூட்டு கம்புகளுக்கு செங்குத்தாகவும் வலைகளுக்கு சமாந்தரமாகவும் அமையும் வண்ணம் தலா 2 வீதம் கலிங்கா இரண்டு பக்கமும் கட்டப்படும். முன்பின் பக்கங்களில் உலாத்தை கட்டப்படும். இதன் பின்னர் கலங்காவின் மீது கீழிருந்து மேலாக கிடுகு அல்லது வேய் பொருட்களை கொண்டு கூரை வேயப்படும். கூரையின் மீது கம்புகள் அல்லது கயிறு கொண்டு அமுக்கம் கட்டப்படும். இது பலத்த காற்றிலிருந்து கூரையை உறுதியாக்க பயன்படும். தட்டி அமைத்தல். தாராபுட்டியில் கிண்டப்பட்ட நடுக்குழி உட்பட பின்பக்கம் 6 குழிகள் தோண்டப்பட்டு ஏறத்தாழ 3 அடி உயரமான 6 ஊசிக்கால்கள் நிலைக்குத்தாக நடப்படும். இவற்றின் பிளவுகளினூடாக கம்புகளை இணைத்து சட்டம் அமைக்கப்பட்டு அதன் மீது வறட்சி கம்புகளை பரவி சம இடைவெளியில் வரிந்து கட்டப்படும். இது இருக்கையாகவும் படுக்கையாகவும் பயன்படும். பரணை சுற்றி வர 4 அடி உயரத்தில் கிடுகு வரிசை ஒன்று கட்டப்படும். இது சட்ட கிடுகு அல்லது தொப்பி கிடுகு எனப்படும். இது பரணிற்கூடான காற்றோட்டம், வெயில் என்பவற்றை கட்டுப்படுத்தும். விசேட அமைப்புகள். காகக்கூடு. பறவைகள் மற்றும் விலங்குகளிலிருந்து உணவு மற்றும் தமது பாவனை பொருட்களை பாதுகாக்க உலாத்தையிலிருந்து உட்பக்கமாக உயரத்தில் சிறு தட்டி அமைக்கப்பட்டு கிடுகினால் மறைத்து இராக்கை வடிவில் செய்யப்படும் அமைப்பாகும். சுடுவான்.
பரணில் அமைக்கப்படும் அடுப்பு மூட்டும் இடம் சுடுவான் எனப்படும். அகராதிகளில் மரக்கலத்தில் உள்ள சமையல் அறை என குறிப்பிடப்படுகின்றது. தீ மூட்ட தீப்பெட்டிகள் போன்றவை அறிமுகமாவதற்கு முன்னர் வயல்களில் வசிப்போருக்கும் விறகுகளில் தொடர்ந்து தீயை அணையாமல் பேண வேண்டியிருந்தது. சுடுவான் என்றும் தணலுடன் வெப்பமாக பேணப்பட்டது. சமையல் முடிந்ததும் தண்ணீர் வெதுப்பவும் இரவு வேளைகளில் நுளம்புகளை துரத்துவதற்காகவும் புகை மூட்டவும் பயன்பட்ட அதே வேளை சுடுவானில் எரிந்து கொண்டிருக்கும் விறகுகள் குளிரான இரவுகளில் வெதுவெதுப்பான சூழலையும் பரணுக்குள் ஏற்படுத்தக்கூடியதாயிருக்கின்றன. யானை போன்ற காட்டு விலங்குகளின் சஞ்சாரம் விவசாய நிலங்களில் நிலவிய போது அவற்றை துரத்துவதற்கான உபாயமாக தீப்பந்தங்கள் பயன்பட்டது. இவ்வாறான நிலைமைகளில் உடனடியாக தீப்பந்தங்களை பெற சுடுவான் போன்ற அமைப்புகள் பெரிதும் உதவக்கூடியதாய் இருக்கின்றன. சிராம்பி காவற்பரண். சிராம்பி எனப்படுவது அமைப்பில் சற்று மாறுபட்ட குருவிப்பரணாகும். இதில் அருகு பக்கமே முகப்பாக இருக்கும். 2 மோட்டுக்கால்களுடன் 3 அருகு கால்கள் இருக்கும். முன்பக்க அருகு கால்கள் காணப்படாது. அத்துடன் பிற்பக்க கூரை முற்பக்க கூரையை விட 3 மடங்கு பெரிதாக காணப்படும். பொதுவாக இது கண்காணிப்பு தேவை ஓரளவு குறைந்த விவசாய பரப்புகளில் காணப்பட்டது. ஏணிப்பரண். இது குருவிப்பரணின் அமைப்பை உயரமாக கட்டுவதாகும். இங்கு அருகு கால்கள் மோட்டுக்கால்கள் மிக உயரமாக காணப்படும். பரணில் ஏற ஏணி கட்டப்படும். இங்கு ஏணிகளின் குறுக்கு கம்புகளின் எண்ணிக்கையை கொண்டு இதனை வகைப்படுத்தலாம். 4 ஏணி முதல் 7 ஏணி வரை பரன்கள் உள்ளன. இதிலிருந்து மிக தொலை தூரம் வரை வயலை கண்காணிக்கலாம். பெரு வயல் நிலப்பரப்புக்கு சொந்தமானவர்கள் முழு வயலையும் கண்காணிக்க இவ்வகை பரன்களை அமைத்துக் கொள்கின்றனர். சனத்தொகை பெருக்கத்தினால் காணிகள் துண்டாடப்படுவதால் இவற்றின் தேவை குறைவடைந்துள்ளது. ஒளிப்பரண், மரப்பரண். அருகுகால்கள் மோட்டுக்கால்கள் இல்லாமல் மரத்தின் மீது தட்டி கூரை என்பன அமைக்கப்பட்டு கட்டப்படுவதாகும். காட்டு விலங்குகளின் ஆபத்திலிருந்து மறைந்திருக்க பயன்படுகின்றது. ஒளித்திருத்தலுக்கு மறைந்திருப்பதற்கு பயன்படுவதால் ஒளிப்பரண் என அழைக்கப்படுகின்றது. பெருமளவில் சேனைகளிலேயே இது அமைக்கப்படும். மரங்கள் உள்ள வயல்வெளிகளிலும் அமைக்கப்படுகின்றது. கிராமிய கவிகளில் வாய்வழியே பேணப்பட்டு வரும் இலக்கிய வடிவங்களில் கிராமிய கவிகள் முக்கியத்துவமுடையனவாகும். இக்கவிகள் கிராமிய சூழலில் பிரதிபிம்பங்களாக உள்ளன. உண்மையிலேயே பண்பாட்டியல் சார்ந்த கடந்த காலங்களின் அறியப்படாத பல அரிய விடயங்களை கிராமிய கவிகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. வயற்களத்திலே விவசாயிகள் சூட்டுக்காவல், உப்பட்டிக்காவல், தாராக்காவல், வேலிக்காவல், குருவி துரத்துதல், யானைக்காவல் என காவல் காக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் பல உள்ளன. இதன்போது காவற்காரர்கள் பொழுதுபோக்குவதற்கு கவி பாடுவது வழக்கம். சில சந்தர்ப்பங்களில் இது வாது கவியாக ஏட்டிக்கு போட்டியாக பாடப்படுகின்றன. இவர்களின் இக்கவிகள் தான் காவல் காப்பதன் நோக்கம், காவல் வேளைகளில் சிரமங்கள், காவலின் போதான உணவு வழக்கம், பிரிவு, தனிமை என்பவற்றை தத்ரூபமாக நாலடிகளுக்குள் பொதித்து வைத்துள்ளன.
இவர்கள் நெடுந்தொலைவில் பல நாட்களாக காவல் இருக்கும் போது உணவுக்காக அருகிலுள்ள ஆறு, ஓடை மற்றும் குளங்களிலிருந்து மீன்களையும் பொன்னான், திராய், வள்ளல் மற்றும் அயலில் கிடைக்கும் பல வகையான பச்சை கீரை வகைகளையும் சமைத்து உண்பார்கள். காவல்காரர்கள் வயலில் தங்குவதற்கு செல்லும் போது அரிசி, கருவாடு, உப்பு மற்றும் அவசியப்பட்ட உலர்ந்த பொருட்களை எடுத்துச் செல்வார்கள். இவற்றை பரணில் அமைக்கப்பட்டுள்ள காகக்கூட்டினுள் பத்திரப்படுத்தி வைப்பார்கள். பொழுதுகள் கிராமிய பேச்சு வழக்கில் சூரியன் மற்றும் வெளிச்சம், வேளைகள் என்பவற்றை குறிக்க பொழுது என பயன்படுவதுண்டு. பட்சி பறத்தல், கூரணல், கூரை நிழல், நட்சத்திரங்கள், காற்று என்பவற்றில் ஏற்படும் மாற்றங்களை கால நேரங்களை அறிய பயன்படுத்தியுள்ளனர். இவைகளும் அவர்களின் பாடல்களில் தொனிப்பதுண்டு. காவல் பரண் கவிகள். ஆலை அடிவரவ அதற்கடுத்த நீள்வரவ கதிர்விளஞ்சி நெல்விளைவு காவலுக்கு போய்வாரன். ஆத்தி அடிவரவ அதற்கடுத்த நல்வரவ காவலுக்கு போகாட்டி கதிர்களவு போகுமல்லோ. காவல் பரணிலே நான் கண்ணுறங்கும் வேளையிலே கண்ணான மச்சி வந்து காலூண்ட கனவு கண்டேன். ராவு நடிச்சாமம் நான் உறங்கும் வேளையில ஆரோடு மச்சான் நீ வாதுகவி பாட வந்தாய். காவல் பரண் கட்டி கடும் வேலை நாம் பார்க்க ஊரு திண்ணி பண்டி வந்து வேலியால புகுந்ததுகா. சம்பு களப்பில் நாங்க தழைச்ச வள்ளல் பிடிச்சு வந்து நாங்க கறியாக்கி திண்டு களறித்தோம் போடியாரே. கொளியல் அரிசியும் குலமுறிஞ்ச தேங்காயும் உளுத்த கருவாடும் உண்ண உண்ணா போடியாரே. உண்ணுறது சம்பா, உடுக்கிறது கிழிஞ்ச உட, படுக்கிறது பரவு கம்பு எங்கட பரிதாபத்தை ஆரறிவார். குஞ்சு மீன் தீயல், குரட்ட மீன் புளியானம் கண்டு வந்தேன் பெண்ணே காவலுக்கு நான் போறதில்லை. இன்றைய நிலை. பரன்களை இன்று வயல்களில் காணக்கூடியதாக இருப்பினும் இவற்றின் அத்தனை அம்சங்களையும் காணக்கூடியதாக உள்ளவை குறைவடைந்துள்ளன. அத்துடன் பரண் கட்டும் கலை இன்று அருகி கொண்டு வருகின்றது மற்றும் வயல் பகுதிகளில் கற்கட்டடங்கள் அரும்பத் தொடங்கியுள்ளன. இன்றைய நவீன போக்குவரத்து மற்றும் தொழில்நுட்ப யுக்திகளின் முன்னேற்றத்தால் பரன்கள் அருகி வந்தாலும் அவை எம் வயலரண்களில் இன்றும் வாழும் எம் பண்பாட்டின் சுவடுகளாகும். நன்றி.